பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு நாடகக் கலைஞர்கள் நாட்டுப்புற கலைஞர்களுக்கு சேலம் நெடுஞ்சாலை நகர் இல்லத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சிறப்பு தொகுப்பு மற்றும் புத்தாடைகளை வழங்கினார். சேலம் மாவட்டத்தில் உள்ள பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நல விடுதிகளில் தங்கி பயிலும் மாணவ மாணவிகளுக்கான வாழ்க்கை வழிகாட்டி என்னும் நிகழ்ச்சி மாவட்ட ஆட்சித் தலைவர் அலுவலக கூட்ட அரங்கில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்ற ஆட்சியர் மாணவ மாணவிகள் தெளிவுடனும் ஆர்வத்துடனும் கல்வியை கற்று முன்னேற்றம் காண வேண்டும் என வலியுறுத்தினார். சேலம் மாநகர் பிரபாத் பகுதியில் சட்டவிரோதமாக திமுக கவுன்சிலர் பைப்லைன் அமைத்ததாக கூறி பொதுமக்கள் சாலையில் படுத்து உருண்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். சேலம் மாநகர் குகை ஆண்டிப்பட்டி ஏரி பகுதியில் குடிசை மாற்று வாரிய குடியிருப்பு உள்ளது. இங்கு திமுக மாநகராட்சி கவுன்சிலர் புனிதா அப்பகுதி மக்களின் கோரிக்கையை ஏற்று குடிநீர் பைப் அமைத்து கொடுத்துள்ளார். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஒரு தரப்பினர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனை அடுத்து குடிநீர் இணைப்பை அகற்ற அதிகாரிகள் வந்தனர். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து சுமார் பத்துக்கும் மேற்பட்ட பெண்கள் மண்ணெண்ணெய் ஊற்றி தீக்குளிக்க முயன்றனர். அப்போது பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த காவல்துறையினர் பெண்களை தடுத்து நிறுத்தி சமாதானம் செய்தனர். இதனை அடுத்து அந்த பகுதிக்கு மேயர் ராமச்சந்திரன் பார்வையிட சென்றதால் மேயரை அப்பகுதி மக்கள் முற்றுகையிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து உரிய அனுமதி பெற்று குடிநீர் குழாய் அமைத்து தரப்படும் என மேயர் ராமச்சந்திரன் பொதுமக்களிடம் உறுதி அளித்தார். ஓமலூர் அடுத்த திமிரிகோட்டை பகுதியில் பேக்கரி ஒன்று இயங்கி வருகிறது. இந்த கடையில் இன்று அதிகாலை திடீரென தீ விபத்து ஏற்பட்டதால் பேக்கரியில் உள்ள தின்பண்டங்கள் தயாரிப்பதற்கு வைக்கப்பட்டிருந்த எண்ணெய் வகைகளும் தீப்பற்றிக் கொண்டது. இதனால் தீ கொழுந்து விட்டு எரிந்து கடை முழுவதும் இருந்த பொருட்கள் தீயில் எரிந்து சாம்பலானது. ஓமலூர் பேருந்து நிலையத்தில் காய்கறி சந்தை அருகே உள்ள கழிவுநீர் கால்வாய் பல மாதங்களாக மூடப்படாமல் திறந்த நிலையில் காணப்படுகிறது. விபத்து ஏற்படும் முன் பேரூராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டுமென பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். சேலம் கெங்கவல்லி வட்டாரத்தில் இளைஞர்கள் உடற்பயிற்சி செய்வதற்காக விளையாட்டு உபகரணங்கள் பிடிஓ அலுவலகம் மூலம் வாங்கப்பட்டுள்ளன.
அந்த ஊராட்சி ஒன்றியத்திலே கிடப்பில் போட்டு லாக் பண்ணி பூட்டி வச்சுருக்காங்க. இதை இந்த மூணு மாதமாக கொடுத்துருந்தா இளைஞர்களுக்கு ஒரு விளையாட்டு, ஒரு உடற்பயிற்சி, ஒரு ஆயோ ஆரோக்கியம் வரும்.
தலைவாசல் ஒன்றியத்தில் உள்ள முப்பத்தைந்து ஊராட்சிகளுக்கு வேண்டிய உபகரணங்களை குடோனில் போட்டு வைத்துள்ளனர்.
ஆனால் இந்த பிளாக் லெவலில் அதை முடக்கி வச்சுருக்காங்க. இதை உடனடியாக ரிலீஸ் பண்ணி விளையாடுவதற்கு இளைஞர்களுக்கு முன் வாய்ப்பு கொடுக்கணும்.
மூன்று மாதங்களுக்கு மேலாகியும் பயன்பாட்டிற்கு கொண்டு வரவில்லை. எனவே உடனடியாக இளைஞர்களுக்கு வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை வைத்தனர்.
எங்கள் யூனியனில் முப்பத்தஞ்சு பஞ்சாயத்தினுடைய மெட்டீரியலும் உள்ளே கிடக்குது.
அதே மாதிரி எல்லா யூனியன்லேயும் இருக்கா இல்லை?
அது அதை நீங்கள் அந்த அந்த பிளாக்கில் கேட்டால் தெரியும்.
சங்ககிரி சிறப்புநிலை பேரூராட்சிக்கு உட்பட்ட பன்னிரண்டாவது வார்டு ஓ ராமசாமி நகர் பகுதியில் சாக்கடை கால்வாய் மேல் காங்கிரீட் தளம் அமைத்து பொதுமக்கள் பயன்படுத்தி வந்தனர். இந்நிலையில் அதன் உறுதித்தன்மை இழந்து கான்கிரீட் பெயர்ந்து கம்பிகள் வெளியே தெரிகின்றது. இதனால் இரவு நேரங்களில் இருசக்கர வாகன ஓட்டிகள் இதனை கடக்கும் போது விபத்துக்குள்ளாகின்றனர். இதனை உடனடியாக சீர் செய்ய வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். சேலம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன் தலைமையில் கல்குவாரி உரிமையாளர்கள் மற்றும் ஒப்பந்ததாரர்களுடன் விலை குறைப்பு தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது.
இந்த கூட்டத்தில் பல்வேறு கல்குவாரி உரிமையாளர்கள் கலந்து கொண்டனர். சேலம் மாவட்டத்தில் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்குவதற்கு குடும்ப அட்டைதாரர்கள் வீட்டிற்கே சென்று நியாய விலைக்கடை விற்பனையாளர்கள் மூலம் டோக்கன் வழங்கும் பணிகள் நடைபெற்று வருவதை சூரமங்கலம் மண்டலம் சுப்பிரமணிய நகர் பகுதியில் மாவட்ட ஆட்சித் தலைவர் பிருந்தாதேவி நேரில் சென்று ஆய்வு செய்தார். ஆத்தூர் நகராட்சிக்கு உட்பட்ட முப்பத்தொன்றாவது வார்டில் ஆத்தூர் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து பதினைந்து லட்சம் ரூபாய் மதிப்பில் கட்டி முடிக்கப்பட்ட நியாய விலை கடையை சட்டமன்ற உறுப்பினர் ஜெயசங்கரன் இன்று திறந்து வைத்தார்.